Hi hello, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து ஒரு லிக்விட் தான் பண்ண போகிறோம். இது அன்றைக்கி ஊறுகாய் பண்ணிவிட்டு பறிச்சு வச்ச கொஞ்சம் இரும்புப்புளி விளிம்பிக்காய் இருந்துச்சு. ஸோ அதை வீச வேணாமேன்னு நான் ஒரு லிக்விட் பண்ணி காமிக்கிறேன். ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். எவ்வளோ பெரிய கரையாக இருந்தாலும் தொடச்சி மாற்றக்கூடிய ஒரு பெஸ்ட்டு அந்த இதுன்னே சொல்லலாம்.
இப்போ குக்கர் எடுத்திருக்கேன். என்னோடய குக்கர் பார்த்துக்கோங்க, ஃபுல்லாக இங்கெல்லாம் கறை பிடிச்சிருக்கு. இது ஏன் எப்படி தேய்ச்சி கழுகுனாலும் இந்த கறை இப்படி போக மாட்டேங்குது. அப்போது இப்போ நான் பண்ணுற விஷயம் என்னென்னா, இந்த விளிம்பிக்காய் இருக்குல்ல, அதாவது இரும்பம்புளி, இதை வந்து நான் இந்த குக்கருக்குள்ளே போடுறேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எந்த இடமா இருந்தாலும் சரி, பாத்ரூமு, சிங்கு, எதுக்கு டைலு எல்லாமே எங்கே கறை இருந்தாலும் இருக்கிற கரையை அப்படியே அடியோடு மாய்க்கக்கூடிய ஒரு மேஜிக்கல் லிக்யூட் தான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இது என்ன பண்ணுறேன்னு தெரியும். அப்போ புதுசாக என்னோடய சேனல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது இதை குக்கரில் போட்டுட்டேன். இனி அடுத்தது நான் வந்து ஒரு கப் அளவு கல்லுப்பு, கண்டிப்பாக கல்லுப்பு போடவே எல்லோரும் ட்ரை பண்ணிக்கோங்க. பொடி உப்பு போடுறத விட கல்லுப்பு தான் எஃபெக்டாக இருக்கும். கல்லுப்பு போட்டாச்சு. இனி இதில் ஒரு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம ஒரு விசில் அடிக்கிற வரை வேக வைக்கலாம். இப்போ நான் வந்து இந்த ஒரு பாத்திரத்தில் 2.5 பாத்திரம் தண்ணி ஊற்றியிருக்கேன். இனி இது மிக்ஸி நல்லா அடைச்சி வச்சு 1-2 விசில் அடிக்கிற வரை வேக வைக்கலாம். டே 2, நேற்று நைட்டு தான் நான் வேக வச்சுருந்தேன். நேற்று நைட்டு வேக வச்சு அதை அப்படியே நான் எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுட்டேன். ஏன்னா நல்லா சூடாறணும். அப்போ சூடாறுற வரை வெயிட் பண்ணேன். இனி இது நம்ம அப்படியே மிக்ஸி ஜாரில் போடலாம். அப்போ நம்ம வேறு தண்ணியெல்லாம் எடுத்துக்க வேணாம், இந்த தண்ணியே போதும். இது ஏன் ரோஸ் கலரில் இருக்குன்னா இதோட பூ காம்பு எல்லாமே இருந்துச்சுல்ல, அதனால தான் ரோஸ் கலரில் இருக்குது. அப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். வேறு பச்சை தண்ணியெல்லாம் ஊற்றிடாதீங்க. இந்த தண்ணியை வச்சு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இனி நம்ம வந்து இது நல்லா அரித்து எடுத்துக்கலாம். இந்த இதில் வச்சு நல்லா அரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ஏன்னா இதில் தூசி ஏதாவது வந்துச்சுன்னா எல்லாமே போயிடும். அப்போது நல்லா அரித்து கிளியராக கொண்டு வரலாம்.
ஃபஸ்ட்டே நம்ம அரிச்செடுத்தப்போ இவ்வளோ வேஸ்ட்டு வந்துருச்சு. நல்லா க்ளீனாக இதுவும் வந்திருக்கு. இனி இதை நம்ம வேஸ்ட்டு தட்டி அடுத்த செட்டு ஊற்றி இதே மாதிரி அரிச்செடுத்துட்டு வரலாம். அரிச்செடுத்தாச்சு. இனி இந்த அரிச்செடுத்ததை
आपका अपडेटेड क्रेडिट स्कोर रेडी है।
அரிச்செடுத்தாச்சு. அரிச்செடுத்ததை ஒரு கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் எடுத்து ஊற்றிடலாம். நான் இதை வந்து கொஞ்சம் நிறைஞ்சு போச்சு. பெரிய ஒரு பாத்திரத்தில் நான் பகுதி தான் ஊற்றிருக்கேன், பகுதி இங்கேயே வச்சுருக்கேன். இனி இதில் என்ன ஆட் பண்ணலான்னு பார்க்கலாம். இனி இதில் வந்து நான் அரை கிளாஸ் அளவு வினீகர் சேர்த்துக்கிறேன். வினீகர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இனி நம்ம இதில் வந்து நான் இந்த ஸ்பூனில் 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். சோடா பவுடர், பேக்கிங் சோடா இருக்குல்ல, இது போட்டதும் நல்லா பதம் வரும். அதனால தான் கொஞ்சம் பெரிய பாத்திரத்துலேயே நான் ஆட் பண்ண சொன்னது. இனி நல்லா போட்டு நல்லா பொங்கி வரும். நம்ம இலக்கி கொடுத்துட்டு எடுக்கலாம். இந்த பதம் ஆறும்போதுக்குள்ளே நம்ம மாற்றி வச்சுருந்தோம்ல அதையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இது வந்து ஆப்ஷனல். என்கிட்ட இந்த லிக்யூட் ஸ்மெல்லு இருக்குது, எசன்ஸ் இருக்குது. அப்போ நான் இந்த எசன்ஸை ஒரு 3 to 4 drop கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டேன், ஸ்மெல்லுக்காக மட்டும். அப்புறம் உங்கள்கிட்ட இந்த பாத்திரங்களுக்கு லிக்யூட் இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் ஊற்றி கொடுக்கலாம் பதைக்காக. அது ஆப்ஷனல் தான், இதுவும் அதெல்லாம் ஆப்ஷனல் தான். இது மட்டும் போதும். எந்த மாறாத கறை, டைல் கறை, பாத்திரத்தில் இருக்கிற கறை, எல்லா கறையும் இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துக்க முடியும். வாங்க நம்மளுக்கு பார்க்கலாம். இந்த பதை அடங்குற வரை கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கலாம், ஏன்னா இது ஃபுல்லாக செட் ஆகட்டும். இந்த பாத்திரமே ஃபுல்லாக கரையாக தான் இருந்துச்சு. பார்க்கலாம், இதை ஃபுல்லாக பண்ணதுக்கப்புறம் இது கடியில் எப்படி இருக்குன்னு நம்ம காமிச்சு தரேன். இப்போ நம்ம சிங் இருக்கிறது இப்படி தான் தெரியுதா? நீ நான் இதை நல்லா இந்த நம்ம புண்டாக்கி வச்ச இதை லிக்யூட் ஊற்றி க்ளீன் பண்ண போகிறேன். எவ்வளோக்கு க்ளீன் ஆகுதுன்னு பார்க்கலாம். ஸ்மெல் சொல்லணும்னா நான் அந்த எசன்ஸ் ஊற்றுனதுனால நல்ல ஸ்மெல்லாக இருக்குது. ரொம்ப தேய்ச்செல்லாம் உரைக்க வேணாம், ஜஸ்ட் நம்ம ஊற்றி அந்த கரை இருக்கிற இடத்துலலாம் இதை அப்ளை பண்ணி கொடுக்கலாம். இந்த இடத்துல தான் கொஞ்சம் அதிகமாக கரை இருக்குது. கொஞ்ச நேரம் வச்சு வெயிட் பண்ணலாம். நான் ரிங் லைட்டு, அந்த லைட்டு, இந்த லைட்டெல்லாம் போடல. நேச்சுரலாக நம்ம வீட்டில் இருக்கிற லைட்டு மட்டும்தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு இதில் புரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், நான் ஊற்றிட்டு ஒரு 5 மினிட்ஸ் முடிஞ்சு நம்ம க்ளீன் பண்ணி பார்க்கலாம். 5 மினிட்ஸ் நம்ம தேய்ச்சி பார்க்கலாம். ஜஸ்ட்டு நம்ம அழுத்தியெல்லாம் தேய்க்க வேணாம், ஜஸ்ட்டு ஒன்று எல்லா இடத்துலையும் இருக்கிற அழுக்கெல்லாம் நம்ம கரையிறவங்க ஜஸ்ட்டு சிங்க் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுகுனதுக்கப்புறம் காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு பார்த்தீங்களா? நம்ம வந்து ரொம்ப ஓவராலாம் உரைக்கலை. இங்கே நம்ம ஃபுல்லாக க்ளீனாக பார்த்தீங்களா, ஒரு அழுக்கு கூட இல்லாமல் ஃபுல் க்ளீனாக நம்மளுக்கு நம்ம வாஷ் பேஷன் ஆயிடுச்சு.
இப்போ வந்து நம்ம பாத்ரூமில் இந்த செவுத்துல கொஞ்சம் யூஸ் பண்ணாமல் வச்சுருந்த பாத்ரூமு. ஸோ நான் இந்த லிக்விட் ஊற்றி பார்க்குறேன் எவ்வளோ க்ளீன் ஆகுதுன்னு. நானும் ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணி பார்க்குறேன். அப்போது உங்களுக்கும் காமிச்சு தரேன். அப்போ தான் நான் இது எடுத்திருக்கேன். இது வந்து நான் ஒரு நாரில் முக்கி அப்ளை பண்ணி கொடுக்கட்டும். அப்ளை பண்ணி ஒரு 5 to 10 minute wait பண்ணி அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி பார்க்கலாம். நான் உரைக்க ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு அந்த லிக்யூடை எல்லா இடத்துலையும் தேய்ச்சி வைக்கிறேன். நான் இவ்வளோ இடத்த க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். இது க்ளீன் ஆகிடுச்சுன்னா பாத்ரூம் ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நான் அந்த இடம் இது பண்ணி கழுகிட்டேன். பார்த்தீங்களா எவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக இருக்குன்னு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே டிஃப்ரெண்ட் தெரியும். இதுக்கும் தான் இங்கே இருக்கிறதுக்கும் டிஃப்ரெண்ட் நல்லாவே தெரியுதா.
கப்பில் தான் முக்கணும். இப்போ இந்த கப்பே பாருங்கள் எவ்வளோ பளபளக்குதுன்னு.